The Secret of Achieving More with Less அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புக் இருக்குது. ரிச்சர்ட் கோச் அப்படிங்கிற ஒரு எழுதுனது. அதில் ஒரு மிக முக்கியமான பிரின்சிபல் சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட அந்த புக்கோட டைட்டிலும் அதுதான். அதாவது 80/20 principle அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது இவங்க என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னு சொன்னால், உதாரணத்துக்கு இப்போ ஒருத்தர் வந்து இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கார். நிறைய இப்போ ஸ்டாக் மார்க்கெட்டு அந்த மாதிரிலாம் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க இல்லையா, அது மாதிரி இன்வெஸ்ட் பண்ணுறாரு. அப்போ இன்வெஸ்ட் பண்ணுறப்போ ஒரு கால்குலேஷன் போட்டு பார்த்தா நிறைய பேர்கிட்ட ரிசர்ச் பண்ணால் அவங்களுடைய 20% இன்வெஸ்ட்மெண்ட்டு தான் அவங்களோட 80% பெனிஃபிட்ஸை கொண்டு வருது, அதாவது சம்பாத்தியத்தை கொண்டு வருது அப்படின்னு ஒரு ரிசர்ச்சில் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதே போல் நம்ம வாழ்க்கையில் நம்ம செய்கிற செயல்களில் இப்போ நம்ம ஒரு வெற்றிகரமாக இருக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அந்த வெற்றிக்கு நம்மளோட அந்த 100% உழைப்பு காரணம் இல்லை, ஏதோ ஒரு இடத்துல நம்ம பண்ண ஒரு 20% உழைப்பு தான் நம்ம வெற்றிக்கு காரணமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து போட்டித் தேர்வுக்கும் பொருந்தும். அதாவது எல்லா புத்தகத்தையும் நம்ம படித்தாலும் நம்ம பரீட்சைக்கு வருகிற கேள்விகள்னு பார்த்திங்கன்னா அது எங்கேயோ ஒரு மூலையில் தான் இருக்கும், ஏதோ ஒரு ரெண்டு புத்தகத்தில் இருக்கும், ஏதோ ஒரு மெட்டீரியல்லேருந்து நம்ம நிறைய படிச்சிருப்போம், அதுலேருந்து கேள்வி நிறைய வந்துடும். ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ரொம்ப கஷ்டப்பட்டு உழைக்காதீங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு வேர்வை சிந்தி உழைக்க வேண்டிய விஷயங்களில் வந்து உங்களுக்கு பெனிஃபிட்ஸ் கம்மியாக தான் கிடைக்கும். உங்களை ஃபைன் டியூன் பண்ணி எதை பண்ணுனா அதிக ரிசல்ட் வருதுன்னு பார்க்கணும். அதுதான் நம்மளோட அந்த 20%. அந்த 20% எது எது வந்து நமக்கு அதிகபட்ச ஈல்டை கொடுக்குது, ரிசல்ட்டை கொடுக்குதுன்னு பார்த்து அதை தொடர்ந்து செஞ்சோம்னா அதை வாழ்க்கையில் மிகப்பெரிய முறையில் வெற்றி பெற முடியுங்கிறத அந்த புத்தகம் நமக்கு சொல்லுது.